அன்பர்களுக்கு வணக்கம். மகாபாரத கதைகள் நம்ம பார்த்துட்டு வரோம். போன பதிவில் நம்ம சந்தனு மன்னன்கிட்ட கங்காதேவி அவங்க குழந்தைய ஒப்படைச்சிட்டு திரும்ப நதிக்குள்ளேயே சென்று மறைஞ்சதை பார்த்தோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். வாங்க கதையை தொடரலாம். மகன் கிடைத்து விட்டான் என்ற சந்தோஷத்திலும் மனைவியின் பிரிவை தாங்க முடியாமல் சந்தனு கண்ணீர் விட்டு கதறினார். கங்காதேவியின் செயலில் உள்ள நியாயத்தை புரிந்து கொள்ளாமல் சூழ்நிலை கைதியாகிவிட்ட தன் நிலையை எண்ணி மிக மிக வருந்தினான் சந்தனு மன்னன். பின்னர் தன் மகனை தேரில் ஏற்றிக்கொண்டு அஸ்தினாபுரம் வந்து சேர்ந்தார். மன்னன் தன் மகனுடன் வருகிறான் என்ற செய்தி ஊருக்குள் பரவிவிட்டதால் அரண்மனையில் உள்ளவர்களும் நாட்டு மக்களும் ஊர் எல்லையில் வந்து தங்கள் இளவரசரை வரவேற்க காத்திருந்தார்கள். அவர்கள் வந்தவுடன் இளவரசர் தேவவிரதன் வாழ்க என்ற கோஷம் வானை பிளந்தது. சந்தனு தன் மகனுக்கு இளவரசன் பட்டம் சூட்டினார். இருவருமாக இணைந்து நல்லாட்சி நடத்தி வந்தனர். ஒரு சமயம் சந்தனு வேட்டைக்கு சென்றார். இளைப்பாறுவதற்காக தன் வீரர்களுடன் யமுனை ஆற்றங்கரைக்கு வந்தார் சந்தனு மன்னன். அவனது நாசியில் சந்தன மணம் பட்டது. வர வர மணத்திற்கு அளவு கூடிக்கொண்டே இருந்தது. கண்ணு கெட்டிய தூரம் வரை சந்தன மரங்களே காணப்படவில்லை. பிறகு எப்படி வாசம் வருகிறது என்று மிக குழம்பினார் மன்னர். அவர் மிகவும் தூரம் நடந்தும் சென்றார், எங்கிருந்து இந்த மணம் வருகிறது என்று காண்பதற்காக. நதிக்கரையில் ஒரு பெண் நின்றாள். அவள் பரிசல் ஓட்டுபவள். அவள் நின்ற இடத்திலிருந்துதான் அந்த மணம் வீசியது. சந்தனு அவளை நெருங்கினான். அவள் உடலில் இருந்து நறுமணம் வீசுவது புரிந்துவிட்டது. பெண்ணே, நீ யார்? உன் உடலில் இருந்து சந்தன வாசம் வீசுகிறதே, மர்மம் என்ன என்று கேட்டார். நீ சந்தனம் பூசியது போலவும் தெரியவில்லையே என்றார் மன்னன். ஒரு ஆண்மகன், அதிலும் அரசன் தோரணையில் இருப்பவன் தன்னிடம் இப்படி கேட்டதும் அந்த பெண்ணுக்கு ஏதும் சொல்ல முடியவில்லை. அவளுடைய நாக்கு குழறியது. வெட்கத்துடன் தலைகுனிந்தாள். சந்தனு அவளுக்கு தைரியம் சொன்னார். நீ மிகவும் அழகாகவும் இருக்கிறாய். உன்னை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. தயங்காமல் சொல் என்றான் மன்னன். அவள் மிகவும் மெதுவாக, ஐயா, என் பெயர் யோஜனகாந்தி. பிழைப்புக்காக பரிசல் ஓட்டுபவள். தாங்கள் ஆற்றை கடக்க வேண்டுமா? நான் அழைத்து செல்கிறேன் என்றாள். சந்தனு அவளது அழகை மேலும் மேலும் ரசித்தான். அவளோ நெளிந்தாள். சற்று நேரம் அவளையே உற்று பார்த்துவிட்டு தன் தேரோட்டியை அழைத்தான். சாரதி, நீ இந்த பெண்ணின் தந்தையிடம் என்னை அழைத்து செல். இவளை பார்த்ததும் முன்பு கங்காதேவியை பார்த்தவுடனே ஏற்பட்ட மோகம் போல என் உடலில் வருகிறது. இவளை மணம் முடிக்க மனம் விரும்புகிறது. நான் அங்கு சென்றதும் நீ பரதர் தலைவனிடம் என் விருப்பத்தை சொல். நியாயமாக பேசி சம்மதம் பெற்றுவிடு என்றார். சாரதியும் மன்னனுடன் தேரேறி விரைந்தான். பரதர் குல தலைவன் அவர்களை வரவேற்றான். மாமன்னரே வரவேண்டும். தாங்கள் இந்த ஏழைகளை சந்திக்க வந்தது எங்கள் பாக்கியமே என்றார். சமயம் பார்த்து சாரதி சொன்னான், பரதர் தலைவனே, பாக்கியம் என்றால் சாதாரண பாக்கியம் அல்ல. உங்கள் குப்பம் இனி சொர்க்கமாக போகிறது. காரணம், உன் மகள் யோஜனகாந்தியை இந்த நாட்டு ராணியாக்கப் போகிறார் மன்னர் என்றான். பரதர் தலைவன் ஆச்சரியமும் குழப்பமும் கொண்டார். அவருக்கு ஒன்றும் புரியவே இல்லை. பரதர் தலைவா, உன்னை அதிர்ஷ்டம் தேடி வந்துள்ளது. நம் மகாராஜா உன் மகள் யோஜனகாந்தியை யமுனா ஆற்றங்கரையிலே பார்த்தார். பார்த்த உடனேயே அவள் மீது மோகம் கொண்டு விட்டார். இப்பொழுது பெண் கேட்டு வந்திருக்கிறார். மகள் ராணியாக போகிறாள், உன் மகள் ராணியாக போகிறாள். நீ இனி பரதர் குல தலைவன் அல்ல, நாடாளும் ராணியின் தந்தை. பொன்னும் பொருளும் உன்னையும் உன்னை சார்ந்தோரையும் வந்து குவியப் போகிறது என்றான். பரதர் தலைவன் இப்பொழுது சிரித்தார். யோஜனகாந்தியை மாமன்னர் பார்த்தார், மோகம் கொண்டார், பெண்ணும் கேட்டார். மடுவிடம் மலை பெண் கேட்கிறது. எங்கள் மடு இன்று மலையாக போகிறது. இதில் எனக்கும் மகிழ்ச்சிதான். என் பெண்ணை அஸ்தினாபுரத்து அரசருக்கு கொடுப்பதில் எனக்கு எந்த ஒரு தயக்கமும் இல்லை. ஆனால் எனக்கு ஒரு ஐயம் இருக்கிறது. அதற்கு மன்னர் பதில் சொல்ல வேண்டும். ஏற்கனவே மன்னருக்கு தேவவிரதன் என்ற மகன் இருக்கின்றான். அவன் இளவரசு பட்டம் சூட்டப்பட்டு சந்தனுவிற்கு பிறகு மன்னனாக பொறுப்பேற்க தயாராகவும் இருக்கிறான். அப்படியானால் என் மகளுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் பட்சத்தில் அதனுடைய நிலைமை என்ன? மன்னரே, இப்பொழுதும் ஒன்றும் கெட்டுவிடவில்லை. நீங்கள் எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும். உமக்கு பிறகு இந்த தேசத்தை என் மகளுக்கு பிறக்கப் போகிறவன் தான் ஆள வேண்டும். இதற்கு சம்மதமா? அவ்வளவுதான். இதற்கு நீங்கள் சரி என்று சொன்னார் உங்களுக்கு என் மகளை திருமணம் செய்து கொடுக்க நானும் சம்மதிக்கின்றேன் என்றார். இதை கேட்டவுடன் சந்தனு மன்னனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவர் அங்கே நிற்கவே இல்லை. கிடுகிடுவென தேரில் ஏறிவிட்டார். தேர் அஸ்தினாபுரம் அரண்மனைக்கு நுழைந்தது. மன்னன் போய் படுக்கையில் விழுந்தார். யோஜனகாந்தியை அவரால் மறக்கவே முடியவில்லை. சந்தனு மன்னன் என்ன முடிவு செய்தார்? யோஜனகாந்தியை அவர் திருமணம் செய்து கொடுக்க அவளுடைய தந்தைக்கு சத்தியம் செய்து கொடுத்தாரா? அதை அடுத்த பதிவில் பார்ப்போம். தர்மத்தின் வாழ்வுதனே சூது கவ்வும், தர்மமே மறுபடி வெல்லும். இதான் மகாபாரதம். மகாபாரதத்தில் வர கதாபாத்திரம் போலவே இன்றளவும் நம்மக்கிட்ட அத்தனை கதாபாத்திரங்களும் நம்ம கூட வாழ்ந்து கொண்டே தாங்க இருக்கிறாங்க. நம்ம அதை நல்லா கவனிச்சோன்னா நமக்கு அது நல்லா புரியும். எப்பயும் நம்மளால் என்ன தர்மமும் என்ன அடுத்தவங்களுக்கு உதவி நம்மளால் செய்ய முடியுமோ, உதவி பெருசு சின்னதுன்றது ஒன்றுமே கிடையாதுங்க. மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். அதே போல் நமக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா அந்த கஷ்டத்துலேயே நம்ம இல்லாமல் அந்த கஷ்டத்தை கொஞ்சம் தள்ளி வச்சு பார்க்கணும். அதுலேருந்து நம்ம நகரவும் கற்றுக்கணுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இயல்பாக ஒரு சுமூகமான வாழ்வை வாழ முடியும். இப்போ பனிக்காலன்றதுனால எல்லாருக்கும் சளி ஜுரம் எல்லாம் வந்துகிட்ருக்கு. நிறைய பேருக்கு இப்போ வாமிட்டிங் சென்சேஷன் வேறு அதிகமாக இருக்குது. யாரும் பயந்துக்க வேண்டாம். இது கிளைமேட் சேஞ்சினால் வர சாதாரண ஜுரம், காய்ச்சல், சளி தாங்க. அதனால் பயந்துக்க வேண்டாம். நீங்கள் அதுக்கு உண்டான வைத்தியத்தை மட்டும் எடுங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மகாபாரத கதைகளுக்கு மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.